140 கோடி நம்முடைய மக்கள் தொகை கொண்ட இந்தியா இன்றைக்கு கோவிடுக்கு பிறகு பொருளாதார ரீதியாக உயர்ந்து சிறந்து வழங்கிக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு நம்முடைய நிதித்துறையினுடைய மிகச்சிறந்த செயல்பாடு ஒரு காரணம். தமிழகத்திற்கு தனிப்பெரும் பெருமை. அத்தகைய பெருமை வாய்ந்த நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்திய திருநாட்டினுடைய நிதியமைச்சர் அவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சியினுடைய அழைப்பை மட்டும் ஏற்காமல் நம்முடைய கூட்டணியினுடைய வருங்கால நன்மை கருதி, வளர்ச்சி கருதி உறுதி செய்து கொள்ளும் வகையிலே தான் நீண்ட நாட்களாக மனதிலே நினைத்திருந்த பெருந்தலைவர் காமராஜரது நினைவகத்திற்கு செல்ல இருக்கிறார்கள். இன்றைக்கு மக்கள் தலைவரது 24வது நினைவு நாளிலே அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறார்கள். இருகரம் கூப்பி அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.